மழையெல்லாம் பார்த்துக்கோங்க, இன்னும் கொஞ்சம் காலத்தில் மழைலாம் பெய்யாமல் போயிடும். இன்றைக்கி நல்ல வெயிலில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு ஒரு வாரமாக. நே இன்னைக்கு ஆக்சுவலாக நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப நாள் கழித்து பகல் நேரத்தில் குளிர்ந்த காற்று அடிக்கி அதிசயமாக இருக்குது திருநெல்வேலியில். உங்கள் ஏரியாவிலலாம் எப்படி இருக்குது? மழை பெய்யுதா, வெயில் அடிக்கா? என்னப்பா ஒருத்தருமே லைவ்லேயே வரலையா? எல்லா மரத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். பாதி மரங்களுக்கு தண்ணியே பெய்யிருக்காது. அந்த மரம்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். எவ்வளோ தென்னை மரங்கள் பனை மரங்கள்லாம் பட்டு போகிற அளவுக்கு இருந்துச்சு. ஓரளவுக்கு இன்னும் ஒரு ஒரு மாதம் பத்து நாளைக்கு தாக்கு பிடிக்கிற அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. தண்ணி தேங்குற அளவுக்கு மழை பெஞ்சிட்டு அதுவே ரொம்ப அது. புதுசாக வீடெலாம் கட்டிகிட்டு இருக்காங்க ஏத்தாப்புல, ஆஃபீஸ்க்கு ஏத்தாப்புல. தண்ணி நனைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. எங்கள் ஆஃபீஸ் சிட்டிலேயே பார்த்தீங்கன்னா பனை மரம்லாம் இருக்குது. இதை வந்து அதிசயமாக நம்ம பார்த்துக்க வேண்டியது பனை மரம், வேப்ப மரம். ஏன்னா நம்ம தான் ரோட்டில் இருக்கிற எல்லா மரத்தையும் வெட்டிடுறோமே. பக்கத்துலேயே இபி போஸ்ட் தொட்டான் கெட்டான் அப்படிங்கிற வேலை தான் இருக்குது. ஆனால் என்ன இடியே விழல, அப்படியே மழை பெய்யுது, நல்ல மேகமூட்டமாக இருக்குது. மணி இப்போ எத்தனை ஆகுது? மணி நாலு நாலு இருபத்தி நாலு ஆகுது. இப்போ மழை பெஞ்சு ஒரு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் எவ்வளோ நேரம் மழை பெய்யுதுன்னு பார்ப்போம்.
எனக்கு ஃபோன் வருது, ஃபோனை எடுக்க போகிறேன். ஆ வணக்கம் சார், சொல்லுங்கள். என்ன சார்? ஆமாம், ஃபார்ட்டி வாட்ஸ் இருக்குது சார். ஃபார்ட்டி வாட்ஸ் இப்போ ஸ்டாக் இருக்குது. நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. ம் இது வந்து திருநெல்வேலியில் ப்ரோ, திருநெல்வேலி, நெல்லை மாவட்டம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? திருநெல்வேலி தச்சநல்லூர். நீங்கள் எங்கேருந்து பேச? சென்னை. சென்னையில் வெயில் அடிக்கா, மழை பெய்யுதா, இல்லை பனி அடிக்கா? Okay okay. ஆனால் இப்போ சென்னையில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கானே இல்லையா? திருநெல்வேலியில் சொந்த ஊர் எந்த ஊர்? வெயில் என்ன? ஐயோ கொஞ்ச நேரம் கடவுளே, அங்கே ஒரு சென்னையில் ஒரு அரை மணி நேரம் மழை பெய்யட்டும், அங்கே உள்ளவங்களும் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கட்டும். இப்போ தான் ப்ரோ ரொம்ப நேரம் கழித்து, இவ்வளோ நேரம் வெக்க அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு இருபது நிமிஷம் கழித்து இப்போ தான் அப்படியே குளிர்ந்த காற்றே அடிக்கி. சாதன்குளம்னா எங்கே வரும்? ஆலங்குளம் சைடா இல்லாட்டா நாங்குநேரி வள்ளியூர் அந்த சைடு வருமா?
சரவணகுமார்ண்ணே குட்டா, ரொம்ப சந்தோஷம். மழை கடவுள் கொடுத்தாரு, கடவுளுக்கு தான் குட்டு, கடவுளுக்கு தான் thank you. அவர் தான். ஆ நாங்குநேரி, நாங்குநேரி, ஓகே ஓகே, தாதன்குளம், அதான் அங்கே தான் கேள்விப்பட்டிருக்கிறேன். சரி, ஓகே ஓகே. சரவணகுமார் சார் எங்கேருந்து பேசுகிறீங்க நீங்கள்? திருச்செங்கோடு, திருச்செங்கோடு, திருச்செங்கோடுலேருந்து பேசுகிறீங்க. திருச்செங்கோடுல மழை அடிக்கா, வெயில் வெயிலா இல்லை குளிர் அடிக்கா? குளிர்ந்த காற்றா இருக்குது, ரொம்ப ஜாலியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு இந்த மழை வந்து நம்மளை இன்னொரு ஒரு மாதத்துக்கு திருப்திப்படுத்திடும். அவ்வளோ நல்ல ம நல்ல மழை. வெயில ஒரு ஒரு வாரத்துக்கு நினச்சி பார்க்கக்கூடாத அளவுக்கு மழை இருக்கும். இப்படி பேசணுமா? ம். ஆனால் இதில் வந்து வெயில் அடிக்கிறது தெரிய ம மழை பெய்கிறது தெரிய மாட்டேங்குன்னு நம்ம தான் தெரியும். அப்போ பேக் கேமராவே கொடுத்துடலாம். என்ன, எல்லா பறவைகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக அங்கே இங்கேயும் பறந்துக்கிட்டு இருக்கு. ஏ மாப்பிள்ள வெயில் அடிச்சிட்டான்டா அப்படின்ட்டு, வெயில் போய் மழை வந்துட்டுறா, தண்ணி கிடைக்கும், எங்கே இருந்தாலும் போய் குடிச்சிக்கிடும். எல்லா விலங்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மனித விலங்கும், தென் இயற்கை அழிக்கிற மனித விலங்கும் சந்தோஷமாக இருக்கும், இயற்கையை காக்கிற விலங்கும் சந்தோஷமாக இருக்கும். என்ன அலெக்ஸு, உங்கள் ஏரியாவில் மழை பெய்யுதா, வெயில் அடிக்கா?
அங்கே இருங்க, அந்த அக்கா இந்த மழையிலையும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து மழையில் வேலை செஞ்சது வந்து பிடிக்குன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் வெயிலில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்டா, இந்த மழையில் வேலை பார்க்கறதுல எனக்கு என்ன சங்கடம் அப்படின்ட்டு வேலை பார்க்காங்க. என்னையா? ஆ,
அந்த திண்டுக்கல் சார் அவருக்கு பட்ஜெட் என்ன சொல்லியிருக்கீங்க?
திண்டுக்கல்னா யார்? அதுக்கு ரெண்டு ஆறு ரெண்டு அறுபது. ஆமாம். அவர் அட் ஆ அவர் அட்வான்ஸே தரல, தரமாட்டேன்ட்டாரு. தந்தாவே விளங்காது அப்படின்ட்டாரு. சரி, அங்கே மழை பெய்யுதா?
மழையெல்லாம் ஒன்றும் காணோம்.
இங்கே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்க திருநெல்வேலியில்.
நல்லவங்க இருக்கிற இடத்துல மழை பெய்யுது.
நல்லவங்க இருக்கிற இடத்துல மழை பெய்யும். சரி. ஆமாம், அதுகிட்ட இருபது ரூபா வாங்கிட்டேன் எப்படி? சரி. ஆ, யாரு? விக்னேஷ். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க, அடி எடுப்பேன். அடுப்பர் அவர் பேர் விக்னேஷ்னு அடிச்சு விடுங்க. விக்னேஷ் திருச்செங்கோடு. வினோத் அட்ரஸை போட்டு வினோத்துக்கு பில் அடிச்சு விடுங்க. ம் சரி, இவருக்கு காலம் பைப்பு தானே கொடுக்குறீங்க திண்டுக்கல்லுக்கு? ஒன்றரை இன்ச்சு காலம் பைப்பு சொல்லிட்டோம்ல நேற்று. சரி, இவருக்கு பில்லு போயிட்டாமா? போன இவர்கிட்ட கூப்பிட்டு பேசுனீங்களா தங்கராஜ் இந்த தேனிக்காரருக்கு? இன்னும் முடியலையாமோ? நம்மளை போட்டு அர்ஜென்ட் படுத்துனாங்க. சரி, அது ஓகே. பில்லு அனுப்பிவிட்டீங்களா? பில்லு போய் சேர்ந்துட்டா ரிசீவ் பண்ண அம்மா அதை கேட்டு ரிசிப்டை கொடு. ம் ம் நம்ம நாகேஷ் சார் என்னன்னாரு? சரி சரி, வைங்க, நான் அவர்கிட்ட பேச பார்ப்போம். ம்.
எஸ், இங்கே நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
இல்லை. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும்.
தெரியல, என்ன தெரியுங்களா?